أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. واذكر أخا عاد إذ أنذر قومه بالأحقاف وقد خلت النذر. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, சூரத்துல் அஹ்காஃபை நாம் பார்த்து வருகின்றோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கான உபதேசம் கடைசி வசனத்தில், ஃபஸ்பிர், நபியே நீங்கள் பொறுமையாக இருங்கள், பேசுபவர்கள் பேசட்டும். கமா சபர உலுல் அஸ்மி மினர் ருசுல், நம் புறத்திலிருந்து அனுப்பப்பட்ட ரசூல்மார்களில் மன உறுதி மிக்க உலுல் அஸ்மி எப்படி பொறுத்து கொண்டு இருந்தார்களோ அது போன்று பொறுமையாக இருங்கள். வலா தஸ்தாஜில் லஹும், அவர்கள் விஷயத்தில் நீங்கள் தீவிரப்பட வேண்டாம், அவசரப்பட வேண்டாம். இந்த உலுல் அஸ்மி யார்? நான் நேற்றைய முன்தினமே சொன்னேன். நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இப்ப இந்த இடத்தில் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய அந்த விஷயத்தை பற்றி அல்லாஹு தாலா சூரா ஹூதில் இரண்டு ருக்குகள் முழுமையாக பேசுகின்றான். வலகத் அர்சல்னா நூஹன் இலா கௌமிஹி இன்னீ லக்கும் நதீரும் முபீன். வலகத் அர்சல்னா நூஹன் இலா கௌமிஹி, நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அவர்களுடைய சமூகத்தாரின் பக்கம் திட்டமாக நாம் தூதராக அனுப்பி வைத்தோம். அப்போது அவர் அங்கு சென்று இன்னீ லக்கும் நதீரும் முபீன், நிச்சயமாக நான் உங்களுக்கு தெளிவான எச்சரிக்கை செய்பவனாக வந்திருக்கிறேன். மேலும் அல்லா தஅபுது இல்லல்லாஹ், அல்லாஹ்வை தவிர வேறு யாரையும் நீங்கள் வணங்கலாகாது. இன்னி அஹாஃபு அலைக்கும் அதாப யௌமின் அதீம், நோவினை தரக்கூடிய ஒரு வேதனை உங்களை வந்துவிடுமோ என்று அந்த தினத்தை நான் உங்களின் மீது அஞ்சுகிறேன் என்று அவர் கூறினார். அப்போது இதை கேட்டுவிட்ட அந்த சமூகத்தாருடைய தலைவர்கள் கூறினார்கள், நூஹ் அலைஹிஸ்ஸலாமுடைய சமூக மக்களுடைய தலைவர்கள் கூறினார்கள், ஃபகாலல் மலஉ அல்லதீன கஃபரூ மின் கௌமிஹி மா நராக இல்லா பஷரம் மிஸ்லனா. நூஹே, எங்களுடைய சமூகத்தில் இருக்கக்கூடியதை பொறுத்த மட்டிலும் நாங்கள் உங்களை ஒரு மனிதராகத்தான் பார்க்கிறோம், ஒரு சாதாரண ஒரு மனிதரா நாங்க பார்க்கிறோம். ஒமா நராக தபஅக இல்லல்லதீனஹும் அராதிலுனா பாதிய ரஇ, நாங்கள் பார்ப்பதெல்லாம் உங்களை பின்பற்றுகிறார்களே சொற்ப நபர்கள், இந்த உங்களை பின்பற்றுபவர்கள் நம்முடைய சமூகத்தில் யாரை நாங்கள் இழிவானவர்கள் என்று சொல்லி வைத்திருக்கிறோமோ அவங்க தான் உங்களை ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. எங்களுடைய பார்வையில் எவர்கள் இழிவானவர்கள் என்று நாங்கள் வைத்திருக்கிறோமோ இந்த இழிவானவர்கள் தான் உங்களை ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. எங்களை மாதிரி தலை சிறந்தவர்கள் யாரும் உங்களை ஃபாலோ பண்ணல. அது மட்டும் இல்லாம உங்களை நாங்க ஒரு சாதாரண ஒரு மனிதராகவே பார்க்கிறோம். ஒமா நரா லக்கும் அலைனா மின் ஃபழ்ல், எங்களை விட சிறந்தவராக உங்களை நாங்கள் ஒருபோதும் பார்க்கல. நீங்கள் எங்களை விட சிறந்தவரா இருக்கணும், எங்களை விட எல்லா விஷயத்திலையும் உயர்ந்தவரா இருக்கணும். நீங்க மனித தன்மைக்கே அப்பாற்பட்டதை போன்று நீங்கள் இருந்தாதான் நீங்க சொல்றதையே நாங்க கேட்போம், அதுக்கு பின்னாடி யோசிப்போம், நாங்க உங்களை ஃபாலோ பண்ணலாமா பண்ணக்கூடாதா, என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம் என்பதெல்லாம். இப்போ உங்களை நாங்கள் எங்களை விட சிறந்தவராகவே காணல. பல் நதுன்னுக்கும் காதிபீன், நாங்கள் எண்ணுகின்றோம் நீர் பொய்யர் என்று நாங்கள் எண்ணுகிறோம். இத இந்த மக்கள் சொன்னாங்க நூஹ் அலைஹிஸ்ஸலாம் என்ற முதல் இறை தூதரை பார்த்து. நூஹ் அலைஹிஸ்ஸலாம் பேசுறாங்க, கால யா கௌமி, என் சமூகமே, அரஐத்தும் இன் குன்து அலா பையினத்தின் மிர் ரப்பி, நீங்கள் பார்க்கவில்லையா என் ரப்பின் புறத்திலிருந்து தெளிவான ஒரு சான்றின் மீது நான் வந்திருப்பதை நீங்கள் கவனிக்கவில்லையா? வ ஆதானி ரஹ்மத்தம் மின் இந்திஹி, அது மட்டும் இல்லாமல் எனக்கு பிரத்யேகமான அவனுடைய ரஹ்மத் சூழப்பட்டிருக்கிறது என்பதை நீங்கள் உணரவில்லையா? ஆனால் ஃபஉம்மியத் அலைக்கும், இது விஷயத்தில் மட்டும் நீங்கள் குருடர்களாக இருக்கிறீர்கள். இது மட்டும் உங்களுக்கு தெரிவதில்லை. நூஹ் தெரிகிறாரு, ஆனா நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்வின் புறத்திலிருந்து தெளிவானவர் என்பது தெரியல. நூஹ் தெரிகிறார் அலைஹிஸ்ஸலாம், நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் மீது அல்லாஹ்வினுடைய ரஹ்மத் சூழ்ந்திருப்பது மட்டும் அவர்களுக்கு தெரியல. இந்த விஷயத்தில் அவர்கள் குருடர்களாக இருக்கிறார்கள். இது நூஹ் அலைஹிஸ்ஸலாம் சொல்லிட்டு சொல்றாங்க, அனுல்சிமுக்குமூஹா, உங்களை நான் எப்படி நிர்பந்திப்பேன். இது ஒரு அரபு வழக்காடல். இந்த விஷயத்தில் அல்லாஹ் தஆலா சொல்றான், நூஹ் அலைஹிஸ்ஸலாம் பேசினாங்க, அனுல்சிமுக்குமூஹா, நான் உங்களை எப்படி நிர்பந்திப்பேன், வ அன்தும் லஹா காரிஹூன், நீங்களோ என்னை வெறுப்பவர்களாக இருக்கிறீர்கள். நான் எதை கொண்டு வந்திருக்கின்றேனோ இந்த தீனை, இந்த மார்க்கத்தை நீங்கள் வெறுக்கும் நிலையில் உங்களை நாம் வெறுப்போம், நாம் உங்களை நிர்பந்திப்போமா என்ன என்று நூஹ் அலைஹிஸ்ஸலாம் கேட்டுட்டு மறுபடியும் சொல்றாங்க, வயா கௌமி, என் சமூகமே, லா அஸ்அலுக்கும் அலைஹி மாலா, உங்களிடத்தில் நான் எந்த செல்வத்தையும் கேட்கவில்லை. இன் அஜ்ரிய இல்லா அலல்லாஹ், என்னுடைய கூலி அல்லாஹ்விடமே இருக்கிறது. வமா அன பிதாரிதில் லதீன ஆமனு இன்னஹும் முலாகு ரப்பிஹிம், எவர்கள் என்னை ஏற்றுக்கொண்டு என்னை பின்தொடர்ந்து இருக்கிறார்களோ நிச்சயமாக அவர்கள் நாளை மறுமை நாளையில் அவர்களுடைய ரப்பை சந்திப்பார்கள். வலாக்கின்னி அராக்கும் கௌமன் தஜ்ஹலூன், ஆனால் நீங்கள் புரியாத முட்டாள்களாக இருக்கிறீர்கள். மேலும் வயா கௌமி மை யன்சுருனி மினல்லாஹி இன் தரத்தும், என் சமூகமே நான் உங்களை இந்த என்னை பின்பற்றக்கூடிய இந்த சொற்ப நபர்களை, அதாவது உங்களுடைய பார்வையில் இழிவானவர்கள் என்று நீங்கள் யாரை சொல்கிறீர்களோ, உங்களுடைய பேச்சை கேட்டு இவர்களை நான் விரட்டிவிட்டால் அல்லாஹ்விடமிருந்து என்னை பாதுகாப்பவர் யார்? எனக்கு அல்லாஹ்விடம் இருந்தே தவிர உதவி செய்பவர் யார்? அஃபலா ததக்கரூன், இதை நீங்கள் உணர மாட்டீர்களா? மேலும் வலா அகூலு லக்கும் இந்தி ஹஸாஇனுல்லாஹ், அல்லாஹ்வுடைய கருவூலங்கள் மொத்தமாக என்னிடத்தில் இருக்கிறது என்று நான் சொல்ல மாட்டேன். வலா அஅலமுல் கைப், மறைவான விஷயங்கள் எல்லாம் எனக்கு தெரியும் என்றும் நான் சொல்ல மாட்டேன். வலா அகூலு இன்னி மலக், நான் ஒரு மலக் என்றும் நான் உங்களிடத்தில் சொல்ல மாட்டேன். ஒரு வானவர், நீங்க அதை தானே எதிர்பார்க்கிறீங்க, மனிதரா இருக்கக்கூடாது, மனித இனத்திற்கு அப்பாற்பட்டு இருக்கணும்னு நீங்க எதிர்பார்க்கிறீங்களே, நான் மலக்கு கிடையாது, மலக்கென்று நான் சொல்லவும் மாட்டேன். வலா அகூலு லில்லதீன தஸ்தரி அயுனுக்கும் லை யுக்தியஹுமுல்லாஹு கைரா, உங்களுடைய பார்வையில் இழிவானவர்கள் என்று நீங்கள் யாரை சொல்கிறீர்களோ அப்படிப்பட்டவர்களுக்கு அல்லாஹ்வின் புறத்திலிருந்து எந்த நன்மையும் கிடையாது என்றும் நான் சொல்ல மாட்டேன். ஒருவேளை அல்லாஹு அஅலமு பிமா ஃபீ அன்ஃபுஸிஹிம், அவர்களுடைய உள்ளங்களில் இருப்பதை அல்லாஹ்வே நன்கறிந்தவனாக இருக்கிறான். ஒருவேளை நான் இவ்வாறு மாற்றி சொன்னால் இன்னி இதல்லமினல் ஸாலிமீன், நிச்சயமாக நானும் அல்லாஹ்விடத்தில் அநியாயக்காரர்களாக மாறிவிடுவேன் என்று இவ்வளவையும் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பேசி முடிக்கிறாங்க. இது நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் செய்த தாவா. இப்போ அந்த மக்கள் அதுக்கு பதில் சொல்றாங்க. காலு யா நூஹ், நூஹே, கத் ஜாதல்தனா, திட்டவட்டமாக நீர் எங்களிடத்திலே தர்க்கம் புரிந்து விட்டீர். ஃபஅக்ஸர்த ஜிதாலனா, கொஞ்சம் கிடையாது, நிறைய பேசிட்டீங்க. ஃபஅத்தினா பிமா தஇதுனா இன் குன்த மினஸ் சாதிகீன், நீங்கள் சொன்னதில் உண்மையாளராக இருந்தால் அதை இப்பவே கொண்டுட்டு வாங்க, அந்த மறுமை எங்க மீது வரணும். இப்போ நீங்க சொன்னதெல்லாம் உண்மைனா இப்போ இங்க நான் இங்கே நிப்ப வரணும் அப்படின்னு சொல்லி நம்ம மக்கள் பேசுற மாதிரி நூஹ் அலைஹிஸ்ஸலாமுடைய சமூகம் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள்கிட்ட பேசுறாங்க. இப்ப நூஹ் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க, கால இன்னமா யஅதிக்கும் பிஹில்லாஹ் இன்ஷா வமா அன்தும் பிமுஅஜிஸீன், அல்லாஹ் நாடினால் கொண்டு வருவதற்கு அல்லாஹ்வே அதை கொண்டு வருவான். நான் கொண்டு வருபவனும் இல்லை, கொண்டு வருவதற்கு ஆற்றல் உள்ளவனும் இல்லை, அதை கொண்டு வரக்கூடிய அதிகாரமும் எனக்கு இல்லை. அல்லாஹ் நாடினால் அல்லாஹ்வே அதை கொண்டு வருவான். ஆனா ஒரு விஷயம், அல்லாஹ் உங்ககிட்ட இந்த மறுமை நாளை கொண்டு வந்துட்டான் அப்படின்னா, அவனுடைய மரணம் உங்களை வந்து தொற்றுச்சு அப்படின்னா, ஒமா அன்தும் பிமுஅஜிஸீன், நீங்கள் அதில் தாங்கக்கூடியவராக இல்லை, அதை நீங்கள் ஒருத்தரும் அதை தாங்குபவர்களாக இல்லை. அதே போன்று வலா யன்ஃபஉக்கும் நுஸ்ஹி இன் அரத்து அன் அன்ஸஹ லக்கும் இன் கான அல்லாஹு யுரீது அன் யுக்வியக்கும், நீங்கள் பிடிவாதம் பிடித்து கொண்டிருக்கும் நிலையில், நீங்கள் அல்லாஹுக்கும் எனக்கும் மாற்றமாக இருக்க வேண்டும் என்று முடிவெடுத்து விட்ட நிலையில், அல்லாஹு தாலா உங்களை உங்களுடைய வழிகேட்டிலேயே விட்டுவிட வேண்டும் என்று நினைத்து விட்டால் என்னுடைய உபதேசம் உங்களுக்கு எந்த பலனும் அளிக்காது. ஹுவ ரப்புக்கும், அவன்தான் உங்களுடைய ரப்பாவான். வ இலைஹி துர்ஜஊன், நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள், கண்டிப்பாக அவன் பக்கம் நீங்கள் மீளுவீர்கள் என்று இதுவரைக்கும் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்லுகிறார்கள். இப்ப அல்லாஹு தஆலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் வருகின்றான். அம் யகூலூன இஃப்தரா, நபியே இந்த செய்தியெல்லாம் இட்டுக்கட்டி நீங்கள் புனைந்து சொல்கிறீர்கள் என்று இவர்கள் எண்ணுகிறார்களா? இப்போ குறைஷி மக்களை பார்த்து அல்லாஹ் சொல்றான், நபியே இந்த செய்தியெல்லாம் இட்டுக்கட்டி நீங்களாக புனைந்து பேசுகிறீர்கள் என்று இவர்கள் கருதுகிறார்களா? குல், நபியே நீங்கள் சொல்லுங்கள், இனிஃப்தரைத்துஹு, ஒருவேளை நான் இவ்வாறு இட்டுக்கட்டி சொன்னால் குர்ஆனை, ஃபஅலைய இஜ்ராமி, இந்த மிகப்பெரிய குற்றம் என்னை சார்ந்ததுதான். வ அன பரீஉம் மிம்மா துஜ்ரிமூன், இந்த குற்றவாளிகளுடைய பட்டியலில் இருந்து உங்களிலிருந்து நான் நீங்கியவனாக இருக்கிறேன் என்று நபியை நீங்கள் சொல்லுங்கள் என்று அல்லாஹு தஆலா சொல்லி முதல் ருக்குவை முடிக்கின்றான். இப்போ நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தங்களுடைய சமூகத்தார்களிடத்தில் பேசிய இந்த விஷயத்தை அல்லாஹ் பேசுகிறான். இது ஒரு முறை இரண்டு முறை நடந்ததல்ல, ஏதோ ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் நடந்த சம்பாஷணை அல்ல. 950 வருடங்கள் இதையே பேசி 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 அந்த மக்கள் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை எவ்வளவு எதிர்க்க முடியுமோ அவ்வளவு எதிர்த்து, நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை எவ்வளவு கேவலப்படுத்த முடியுமோ வார்த்தைகளால் அவ்வளவு கேவலப்படுத்தி பேசியதற்கு பின்னால் இப்போ அல்லாஹு தாலா பேசுகின்றான். வஊஹிய இலா நூஹின், நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு நாம் வஹி அறிவித்தோம். அன்னஹு லை யுமின மின் கௌமிக இல்லா மன் கத் ஆமன ஃபலா தப்தஇஸ் பிமா கானூ யஃஅலூன். எப்போ வஹி அறிவிக்கின்றோம்? எப்போது நாம் முடிவு செய்து விட்டோமோ. இங்குதான் அல்லாஹு தாலா நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை சோதிக்கின்றான். இந்த 950 ஆண்டு காலம் நீங்கள் அல்லாஹுக்காக தாவா பணியை மேற்கொண்டீர்களா, நீங்கள் யாருக்காக மேற்கொண்டீர்கள் என்பதை இங்கு அல்லாஹு தாலா நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை சோதிப்பதற்காக அல்லாஹு தாலா வஹி அறிவிக்கின்றான். இப்போ இதுதான் மன உறுதி. 950 ஆண்டு காலம் இப்போது நாம் செய்த தாவா பணி ஒன்றுமே இல்லை. அல்லாஹ் கிட்ட நன்மை கிடைக்கும், ஆனால் இந்த உலகத்தில் இவர்களுக்கு எந்த பலனும் இல்லை என்று தெரியும் போது ஒரு இறை தூதருடைய மன வலிமை எப்படி இருக்க வேண்டும், மனநிலை எப்படி இருக்கும்? இப்ப அல்லாஹ் டிக்ளேர் பண்றான், நூஹே, எவர்கள் உங்களை இதுவரைக்கும் ஈமான் கொண்டிருக்கிறார்களோ இவர்களை தாண்டி வேறு யாரும் ஈமான் கொள்ள மாட்டார்கள். ஃபலா தப்தஇஸ் பிமா கானூ யஃஅலூன். ஒற்றை வார்த்தை அல்லாஹ் தஆலா நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு சொல்லி முடிக்கின்றான். இவர்கள் செய்து கொண்டிருப்பதை நினைத்து நீங்கள் வருத்தப்பட வேண்டாம், விட்டுருங்க, அவ்வளவுதான். இப்ப இனி என்ன? வஸ்னஇல் ஃபுல்க பிஅயுனினா, நம்முடைய கண் பார்வையின் எதிரேயே நீங்கள் ஒரு கப்பலை கட்டுங்கள். இப்ப இந்த வரலாற்றிலிருந்து நமக்கு புரிய வருகின்றது, அன்று வரை உலகத்தில் கப்பல் கிடையாது. முதன் முதலாக அல்லாஹு தஆலா நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கற்றுத் தருகின்றான், வஸ்னஇல் ஃபுல்க பிஅயுனினா, நம்முடைய கண் எதிரே, கண் பார்வைக்கு முன்னால். இப்ப இன்ஜினியர் பிளானிங் அல்லாஹ் கொடுக்கிறான். நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கப்பலை செய்கிறார்கள், கப்பல் கட்டுகிறார்கள். வவஹீனா, நாம் வஹி அறிவித்துக் கொண்டே இருந்தோம். இந்த மூங்கில் இங்க வரணும், இந்த கட்டை இங்க வரணும், இவ்வளோ ஹைட்ல இருக்கணும், இவ்வளோ நீளத்துல இருக்கணும், இவ்வளோ அகலத்துல இருக்கணும். இப்போ 300 முழம் நீளமாக இருந்தது, 50 முழம் அகலமாக இருந்தது. கிட்டத்தட்ட அது ஒரு மிகப்பெரிய உயரமாக இருந்தது என்பதையெல்லாம் ஹதீஸிலும் வரலாற்றிலும் நாம் பார்க்கிறோம். இப்போ நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இந்த கப்பலை கட்டினார்கள். வவஹீனா, இந்த நேரத்தில் வலா துஹாதிபினி ஃபில் லதீன ஸலமு இன்னஹும் முகரகூன், இந்த நேரத்தில் எவர்களெல்லாம் வழி தவறி இருந்தார்களோ அவர்களெல்லாம் இந்த கடந்து போகக்கூடிய நேரத்தில் அவர்கள்கிட்ட இப்ப நீங்க எதுவுமே பேசாதீங்க, முடிஞ்சு போச்சு. இப்ப இனி நீங்க அவங்க கிட்ட எதுவுமே பேசாதீங்க. உங்களுடைய ஜாப் இப்ப நீங்க கப்பல் கட்டுங்க, கப்பலை கட்டுங்கள். என்னன்றதை அடுத்ததை நான் சொல்வேன். இந்த மாதிரி கட்டுங்க. எவர்கள் லலாலத்தில் அநியாயக்காரர்களாக சென்று விட்டார்களோ அவர்களிடத்தில் நீங்கள் எதுவுமே பேச வேண்டாம். ஏனென்றால் இன்னஹும் முகரகூன், அவர்கள் மூழ்கப் போகிறார்கள். இப்போது அவர்கள் மூழ்கடிக்கப் போகிறார்கள். நான் அதற்கான ஏற்பாடை செய்வேன். இப்போ இனி நீங்க எதுவுமே பேச வேண்டாம், முடிஞ்சு போச்சு. வயஸ்னவுல் ஃபுல்க், நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கப்பலை கட்ட ஆரம்பித்தார்கள். வகுல்லமா மர்ர அலைஹி மலஉம் மின் கௌமிஹி சஹ்ரு மின், கப்பலை நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கட்டும் போது அவர்களுடைய அந்த சமுதாய மக்கள் எல்லாம் அந்த வழியை கடந்து செல்லும் போது அந்த தலைவர்கள் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்த்து பரிகாசம் செய்தார்கள். யாருமே இல்லாத கடையில யாருக்குப்பா டீ ஆத்துற அப்படின்னு சொல்லி கேட்கிற மாதிரி கரையில வச்சுக்கிட்டு கப்பலை கட்டிக்கிட்டு இருக்கிறீங்க, என்ன இது புது வேலை, என்ன பண்ண போறீங்க இந்த கப்பலை வச்சு என்று பரிகாசம் செய்தார்கள் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்த்த அந்த மக்கள். இப்ப நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பதில் சொன்னார்கள், கால இன் தஸ்ஹரு மின்னா ஃபஇன்னா நஸ்ஹரு மின்கும் கமா தஸ்ஹரூன். அல்லாஹ் தஆலா நினைத்தால் ஒரு நேரம் கொண்டு வருவான், நீங்கள் எங்களை பார்த்து பரிகேசிப்பதை போன்று நாங்கள் உங்களை பார்த்து பரிகேசிக்கும் நேரத்தை அல்லாஹ் கொண்டு வந்து விடுவான். இதை ஞாபகம் வச்சுக்கோங்க, இதை மறந்துடாதீங்க. நீங்கள் எங்களை பார்த்து பேசுவதை போன்று உங்களை பார்த்து நாங்கள் பேசக்கூடிய ஒரு நேரம் வந்துவிடும். இதுக்கு டபுள் மீனிங். ஒன்னு, இந்த உலகத்திலேயே அல்லாஹ் தஆலா அப்படிப்பட்ட ரோலை கொண்டுட்டு வருவான். மற்றொன்று, மறுமை நாளையில் அல்லாஹ் இதை கொண்டுட்டு வருவான். இப்போ நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அதுதான் பேசுறாங்க, இப்படியெல்லாம் நீங்க பரிகாசம் செய்யாதீர்கள். நீங்கள் செய்யக்கூடிய இந்த பரிகாசம் நீங்கள் எங்களை பார்த்து செய்வதை போன்று அல்லாஹ் நாடினால் நாங்கள் உங்களை பரிகசிக்கும் தினம் நாள் வந்துவிடும். ஃபஸௌஃப தஅலமூன், இதை நீங்கள் விரைவாக புரிந்து கொள்வீர்கள். நூஹ் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க, ஃபஸௌஃப தஅலமூன் மை யஅதீஹி அதாபு யுஹ்ஸீஹி வ யஹில்லு அலைஹி அதாபும் முகீம். நிலையான ஒரு வேதனை. இப்ப நான் சொன்ன பாயிண்ட் இங்க வருது அடுத்த வசனத்துல. நிலையான வேதனை எப்போ? மறுமையில். நிலையான வேதனை உங்கள் மீது வந்து விடுவதும், உங்களை இழிவுபடுத்தக்கூடிய வேதனை உங்கள் மீது வந்து விடுவதும், இது ரெண்டு இடத்துக்கும் பொருந்தும். இம்மையிலும் பொருந்தும், மறுமையிலும் பொருந்தும். இந்த வேதனை உங்கள் மீது வந்து விடுவதை நீங்கள் சமீபமாக அறிந்து கொள்வீர்கள் என்று நூஹ் அலைஹிஸ்ஸலாம் சொல்லிவிட்டு கப்பலை கட்டுகின்றார்கள். இந்த நேரத்தில் அல்லாஹ் அடுத்ததாக சொல்கின்றான், ஹத்தா இதா ஜாஅ அம்ருனா, நம்முடைய கட்டளை வரும் வரைக்கும் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கப்பலை கட்டினார்கள். வஃபாரத்தன் நூர், அடுப்பினுடைய உலை கொதிக்க ஆரம்பித்து விட்டது. இது அரபினுடைய ஒரு வழக்காடல். என்ன சமய சந்தர்ப்பம் வந்துருச்சு, இப்ப சம்பவம் நடக்க போகுது, குறிப்பார்த்து அல்லாஹு தாலா காத்திருந்த அந்த நேரம் வந்துவிட்டது என்பதை சொல்வதற்கான ஒரு வழக்காடல். வஃபாரத்தன் நூர், அடுப்பினுடைய உலை கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. கடலுடைய தண்ணீர் ஊருக்குள் வரப்போகின்றது. வானத்தினுடைய கதவுகளை அல்லாஹு தாலா திறந்து விட போகின்றான். ஊற்றுகளை அல்லாஹு தாலா திறக்கப் போகின்றான். இந்த தருணம் வருவதை அல்லாஹு தாலா இந்த வழக்காடலில் பேசுகின்றான். நம்முடைய கட்டளை வந்தபோது, அடுப்பு உலை கொதிக்கும் நேரம் வந்தபோது, இந்த நேரத்தில் குல்னா, நாம் சொன்னோம், நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு நாம் சொன்னோம், குல் நஹ்மில் ஃபீஹா மின் குல்லி ஸௌஜைனி இஸ்னைனி வ அஹ்லக இல்லா மன் சபக அலைஹில் கௌலு வ மன் ஆமன். யார் ஈமான் கொள்ள மாட்டார்கள் என்று நம்முடைய வார்த்தை எவர்களின் மீது முந்திவிட்டதோ அவர்களை தவிர உங்களோடு ஈமான் கொண்டவர்களையும், அதே போன்று ஒவ்வொரு ஜோடிகளிலும் இரண்டு இரண்டு உயிரினங்கள், ஆண் பெண் ஆண் பெண், இவைகளை சேர்த்து உங்களுடைய கப்பலிலே நீங்கள் ஏற்றிக்கொள்ளுங்கள். பின்பு வமா ஆமன மஅஹு இல்லா கலீல். இப்ப கப்பல்ல ஏற்றியதற்கு பின்னால் அல்லாஹ் சொல்றான், இதுதான் மன உறுதி. அல்லாஹ் சொல்கின்றான், இவ்வளவு ஆண்டு காலம் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தாவா பணியை மேற்கொண்டு சொற்ப நபர்களை தவிர அவர்களோடு ஈமான் கொள்ளவில்லை. வமா ஆமன மஅஹு இல்லா கலீல், சொற்ப நபர்களை தவிர வேறு யாரும் ஈமான் கொள்ளவில்லை என்று அல்லாஹு தஆலா குறிப்பிடுகின்றான். பின்பு நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹு தஆலா சொல்லிக் கொடுக்கின்றான். அதன்படியே நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் சொல்கின்றார்கள், வகால ர்கபு ஃபீஹா பிஸ்மில்லாஹி மஜ்ரேஹா வமுர்சாஹா இன்ன ரப்பி லகஃபூருர் ரஹீம். இதனுடைய பயணம் துவங்குதலும் நிறுத்தலும் அல்லாஹ்வினுடைய பெயரை கொண்டு பிஸ்மில்லா என்ற வார்த்தையை நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் புழங்கி இருக்கிறார்கள் என்பதை நம்மால் இங்கு புரிந்து கொள்ள முடிகின்றது. அல்லாஹ் தஆலா அப்பவே சொல்லிக் கொடுத்திருக்கிறான், இன்ன ரப்பி லகஃபூருர் ரஹீம், நிச்சயமாக என் ரப் மன்னிப்பவனாகவும் கிருபை உடையவனாகவும் இருக்கின்றான் என்று நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்லிவிட்டு பின்பு வஹிய தஜ்ரீபிஹிம் ஃபீ மௌஜின் கல் ஜிபால், இப்ப கப்பல் தண்ணீருக்குள் வந்துவிட்டது.
கடல் அலைகள் மலைகளை போன்று உயரமாக மாறிவிட்டது. வஹிய தஜ்ரி பிஹிம் ஃபீ மௌஜின் கல் ஜிபால், மலைகளை போன்று அலைகளுக்கு நடுவே கப்பல் செல்ல ஆரம்பிக்கின்றது. இந்த நேரத்தில் தான் எல்லோரும் ஏறிவிட்டார்கள். ஆனால் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய குடும்பத்தார்களில் சிலரே அந்த இடத்தில் நிற்கிறார்கள். கப்பல்ல ஏறல, ஈமான் கொள்ளல. இப்ப மறுபடியும் யோசிங்க, அவர்களுடைய மன உறுதி எவ்வளவு இருந்திருக்கணும். 950 ஆண்டு காலம் தாவா பணி செய்து மனைவி மகன்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை. ஒரு மகன் அங்கே நிற்கிறார். இப்ப மகனை நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அழைக்கிறார். கப்பல்ல ஏறியாச்சு. என் அருமை மகனே, யா புனையர்கம் மஅனா, என் அருமை மகனே நீரும் எங்களோடு ஏறிவிடு, இங்க வந்து ஏறிக்கோப்பா. வலா தகும் மஅல் காஃபிரீன், அல்லாஹ்வை புறக்கணித்தவர்கள் நிராகரித்தவர்கள் இருக்கிறார்களே அவர்களோடு நீ ஒருவனாக ஆகிவிட வேண்டாம் என்று சொல்லும் போது அப்போ அந்த மகனார் சொல்றார், கால சஆவி இலா ஜபலி யாசிமுனி மினல் மா, தந்தையே அலை என்னிடத்தில் வரக்கூடிய நேரத்தில் மலையினுடைய உச்சியின் மீது நான் ஏறி என்னை நான் தற்காத்துக் கொள்வேன். இதெல்லாம் பார்த்து நீங்கள் ஒன்றும் பயப்பட வேண்டாம், அதெல்லாம் எப்படி தற்காத்துக்கணும் எப்படி இருக்கணும் அப்படின்றது எங்களுக்கு தெரியும். ஆனால் அவருக்கு புரியல, இந்த அதாப் அல்லாஹ்விடம் இருந்து நேரடியாக வருகிறது என்பது அவர்களுக்கு புரியல. இதை முஃமின்கள் மாத்திரமே புரிந்து வைத்திருந்தார்கள். இப்போ நூஹ் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க, கால லா ஆசிமல் யௌம மின் அம்ரில்லாஹி இல்லா மர் ரஹீம், அல்லாஹ்வினுடைய கட்டளையிலிருந்து இன்றைய தினம் யாரையும் யாரும் பாதுகாக்க முடியாது தம்பி, இல்லாமர் ரஹீம், அல்லாஹ் யாரின் மீது ரஹ்மத் செய்தானோ யாரின் மீது கிருபை புரிந்தானோ அவர்களை தவிர வேறு யாரையும் அல்லாஹினுடைய கட்டளையிலிருந்து பாதுகாத்து கொள்ள முடியாது. இது ஏன் உனக்கு புரியல என்று நூஹ் அலைஹிஸ்ஸலாம் பேசுறாங்க. இப்போ பேசி முடிக்கிறாங்க. அதற்குள்ளாக வஹால பைனஹுமுல் மௌஜு ஃபகான மினல் முகரகீன், இருவர்களுக்கு இடையில் மிகப்பெரிய ஒரு அலை குறுக்கிட்டது, மூழ்கடிக்கப்பட்டவர்களில் ஒருவனாக அவன் மாறிவிட்டான். இப்போ அல்லாஹு தஆலா சொல்றான், நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய கப்பல் சென்றது, எங்கு சென்று நிற்க வேண்டுமோ அந்த இடத்தில் நின்றது. பின்பு நாம் நீருக்கு கட்டளையிட்டோம். வகீல யா அர்துப்லஇ மாஅகி, உன்னுடைய நீரை நீ விழுங்கிக் கொள் என்று பூமியை பார்த்து நாம் சொன்னோம். பூமி தன்னுடைய நீர் ஒட்டுமொத்தத்தையும் உறிந்து கொண்டது. வயா சமா அக்லிஇ, பின்பு வானத்தை பார்த்து சொன்னோம், வானமே உன்னுடைய நீரை மழை நீரை நீ நிறுத்திக்கொள் என்று சொன்னோம். வகீலல் மா, நீர் முழுவதுமாக வற்றியதற்கு பின்னால் வகுதியல் அம்ர், நம்முடைய கட்டளை நிறைவேற்றப்பட்டது. வஸ்தவத் அலல் ஜூதியி, ஜூத் என்று சொல்லக்கூடிய அந்த மலையின் மீது கப்பல் சென்று தரை தட்டியது. இப்போ இது பைபிள்ல அராரத் மலை என்று வருகிறது.
அராரத் என்பதும் ஜூதி என்றதும் கிட்டத்தட்ட ஒரே பகுதியில் இருக்கக்கூடிய மலைகள் தான். வஸ்தவத் அலல் ஜூதி, ஜூத் என்ற மலையின் மீது அந்த கப்பல் சென்று தரை தட்டியது. வகீல புஅதல் லில் கௌமில் ஸாலிமீன், பின்பு இன்றைய தினம் அநியாயக்கார சமூகங்கள் உங்களை விட்டு தூரமாக ஆகிவிட்டார்கள் என்று அவர்களுக்கு சொல்லப்பட்டது. அவர்கள் அந்த கப்பலில் இருந்து மலையின் மீது இறங்கி இறங்கி வந்து விட்டார்கள் பூமிக்கு. வனாதா நூஹுர் ரப்பஹு, நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன் ரப்பை அழைத்தார்கள் இப்படி இறங்கக்கூடிய நேரத்தில். ஃபகால சொன்னார்கள், ரப்பி என் ரப்பே, இன்னப்னி மின் அஹ்லி, என்ன இருந்தாலும் என் மகன் என் குடும்பத்தை சேர்ந்தவன் போயிட்டான், தண்ணீரில் மூழ்கடிக்கப்பட்டு விட்டான். இப்போ இங்க இடத்துல மகன் மட்டும் முராதில்ல, மனைவியும் போயிருக்கிறாங்க. நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களோடு வாழ்ந்த மனைவியும் போயிருக்கிறாங்க. மகனாரை குறிப்பிட்டு அவங்க சொல்றாங்க இந்த மாதிரி ஆயிடுச்சு. ஆனாலும் வ இன்ன வஅதகல் ஹக், உன்னுடைய வாக்கு சத்தியமானது, அதை யாராலையும் மாற்ற முடியாது. வ அன்த அஹ்கமுல் ஹாகிமீன், ஐஸ் வைக்கிற மாதிரியும் மிக அழகாகவும் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் பேசுறாங்க. தீர்ப்பளிப்பவர்களுக்கெல்லாம் நீ தீர்ப்பளிப்பவன், உன்னுடைய தீர்ப்பில் யாரும் குறை கண்டுவிட முடியாது. என்ன சொல்ல வராங்க நூஹ் அலைஹிஸ்ஸலாம் இந்த வசனத்துல? என் மகனை எப்படியாவது மன்னிச்சிரு அப்படின்னு சொல்ல வராங்க. என் மகன் என் குடும்பத்தை சேர்ந்தவன், அவன் என்னை ஏத்துக்கல, இத்தனை வருஷமா எனக்கு மாற்றம் செய்தான், ஆனா உன்னுடைய வாக்குறுதி உண்மையானது, ஆனா நீ தீர்ப்பளிப்பவர்களுக்கெல்லாம் ஆகச் சிறந்த தீர்ப்பாளி. இப்படி இந்த வார்த்தையின் மூலம் உன்னால மன்னிக்க முடியும்னு நான் நினைக்கிறேன், நீ மன்னிச்ச அப்படின்னாக்கா கண்டிப்பாக நீ மன்னிப்பதற்கு தகுதியானவன், உன்னை யாரும் எதிர்த்து கேள்வியும் கேட்க முடியாது, என் மகனை மன்னிச்சிடு என்று நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கவலையோடு பிரார்த்தனை செய்கிறார்கள். அல்லாஹ் பதிலளிக்கிறான் பாருங்க. கால யா நூஹ் இன்னஹு லைஸ மின் அஹ்லிக், அவர்கள் உங்களுடைய குடும்பத்தார்களே இல்லை. யார சொல்றான்? யாரை நூஹ் அலைஹிஸ்ஸலாம் என்னுடைய மனைவி என்னுடைய மகன் என்று நூஹ் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்களோ அவர்களை அல்லாஹ் பேசுகின்றான், அவர்கள் உங்களுடைய குடும்பத்தார்களே இல்லை. ஏன்? தீனை ஏத்துக்கலையே, மார்க்கத்தை பின்பற்றலையே. இன்னஹு அமலுன் கைரு சாலிஹ், நிச்சயமாக அவன் நல்லவன் கிடையாது, உங்களுடைய மகன் நல்லவன் இல்லை, அவன் தீய வழியில் சென்று விட்டான். ஃபலா தஸ்அல்னி மா லைஸ லக பிஹி இல்ம், எதை பற்றிய ஞானம் உங்களிடத்தில் இல்லையோ அதை பற்றி நீங்கள் என்னிடத்தில் கேட்காதீர்கள். ஒரு இறை தூதருக்கு அல்லாஹ் தஆலா சொல்லக்கூடிய வார்த்தை ஃபலா தஸ்அல்னி, என்னிடத்தில் நீங்கள் கேட்காதீர்கள். மா லைஸ லக பிஹி இல்ம், எதை பற்றிய அறிவு ஞானம் உங்களிடத்தில் இல்லையோ அதை பற்றி நீங்கள் என்னிடத்தில் கேட்காதீர்கள், துவா கேட்காதீங்க அதை பத்தி. இன்னி அஇதுக அன் தகூன மினல் ஜாஹிலீன், நிச்சயமாக இது போன்ற ஜாஹில்களை பற்றி நீங்கள் என்னிடத்தில் பேசுவதை நான் உங்களுக்கு உபதேசிக்கின்றேன், பேசாதீங்க. நான் உங்களை ஜாஹிலா பார்க்கல, உங்களை இறை தூதரா பார்க்கிறேன். நீங்கள் சொல்லக்கூடிய மார்க்கத்தை எவர்கள் ஏற்று உங்களோடு வந்தார்களோ இனி இவங்க தான் உங்க ஃபேமிலி, இதுதான் உங்களோடு இருக்க போகின்ற மக்கள். எவர்கள் மூழ்கடிக்கப்பட்டு விட்டார்களோ அவர்கள் உங்களுடைய இரத்த பந்தமாகவே இருந்தாலும் அவர்கள் ஜாஹில்களாக மாறிவிட்டார்கள். அவர்களை விட்டு விடுவதை உங்களுக்கு நான் உபதேசிக்கின்றேன். இப்போ நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு பொட்டில் அடிச்ச மாதிரி அல்லாஹ் தஆலா பதில் கொடுத்துட்டான். இப்போ உடனே பாருங்க, ஒரு இறை தூதருடைய பண்பு இதுதான், மன உறுதி. அடுத்த செகண்ட், ஆல ரப்பி இன்னி அஊது பிக அன் அஸ்அலக மா லைஸ லக மா லைஸ லீ பிஹி இல்ம். யா அல்லாஹ், எதை பற்றிய அறிவு எனக்கு இல்லையோ அதை பற்றி நான் உன்னிடத்தில் கேட்பதை விட்டு உன்னிடத்தில் நான் பாதுகாவல் தேடுகிறேன். அவ்வளவுதான். ஒரு மாட்டுக்கு ஒரு சூடு என்று சொல்வதை போன்று அல்லாஹு தாலா ஒரே ஒரு முறை அறிவுறுத்தினான். ஒரு இறை தூதருடைய பண்பு இதுதான். இனி என்னுடைய சட்டம் கப்சுப், நான் அதை ஏத்துக்கிறேன், நான் அதை அப்படியே அதன்படி சாய்ந்து விடுகின்றேன். கால நூஹ் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க, ரப்பி என் ரப்பி இன்னி அஊது பிக, உன்னிடத்தில் நான் பாதுகாவல் தேடுகின்றேன். அன் அஸ்அலக மா லைஸ லீ பிஹி இல்ம், எதை பற்றி உன்னிடத்தில் நான் கேட்கக்கூடாது என்று சொல்கிறாயோ அதை பற்றி உன்னிடத்தில் கேட்பதை விட்டும் நான் உன்னிடத்தில் பாதுகாவல் தேடுகிறேன் என்று சொல்லிட்டு, வ இல்லா தக்ஃபிர்லி, என்னை நீ மன்னிக்காவிட்டால், மன்னிப்பும் கேட்கிறாங்க. எதுக்கு மன்னிப்பு? மகனார் என்ற உருக்கத்தில் துவா கேட்டுட்டாங்களே, அதுக்கு மன்னிப்பு. வ இல்லா தக்ஃபிர்லி, உன்கிட்ட நான் வரம்பு மீறி துவா கேட்டுட்டேன், எவனை பற்றி பேசி இருக்கக்கூடாது அவனை பற்றி அவனை மன்னிச்சுன்னு நான் துவா கேட்டுட்டேன். வ இல்லா தக்ஃபிர்லி, நீ என்னை மன்னிக்காவிட்டால், வதர்ஹம்னி, நீ என் மீது கிருபை செய்யாவிட்டால், அகும் மினல் ஹாசிரீன், நிச்சயமாக நான் நஷ்டவாளிகளில் ஒருவனாக மாறிவிடுவேன். நூஹ் அலைஹிஸ்ஸலாமுடைய கவலையை பாருங்க. பின்பு அல்லாஹு தஆலா கட்டளை பிறப்பிக்கின்றான். தீல நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு சொல்லப்பட்டது, யா நூஹ், நூஹே, இஹ்பித், இறங்குங்கள், போங்க, மலையிலிருந்து இறங்கி ஊருக்குள்ள போங்க. பிசலாமி மின்னா, நம்முடைய சலாமத் உங்கள் மீது இருக்கும். வ பரக்காத்தின் அலைக வ அலா உமமின் மிம்ம மஅக், உங்களின் மீதும் உங்களுடைய சமூகத்தின் மீதும் உங்களோடு எவர்கள் ஈமான் கொண்டு வந்திருக்கிறார்களோ அவர்களின் மீதும் நம்முடைய அபிவிருத்தியும் நம்முடைய சலாமத்தும் உங்களோடு இருக்கும். மேலும் இதற்கு பின்னால் வரக்கூடிய இந்த சமூகம், வ உமமுன், சில சமூகத்தார்கள் வருவார்கள், சனுமத்திஉஹும், அவர்களை சுகபோகமாக நாம் வாழ விடுவோம், அவர்கள் சுகபோகமாக வாழ்வார்கள். அல்லாஹு தஆலா சைக்கினியா யாரை சொல்றானா, அல்லாஹுக்கு மாற்றம் செய்யக்கூடியவர்களும் இந்த உலகத்தில் சுகபோகத்தில் இருப்பதை போன்று தெரியும். சும்ம யமஸ்ஸுஹும் மின்னா அதாபுன் அலீம், பின்பு நாம் அவர்களை நோவினை தரக்கூடிய அதாபின் மூலம் அவர்களையும் நாம் பிடிப்போம். இப்ப எப்படி நடந்ததோ, இந்த வெள்ளை பெருக்குக்கு முன்னால் எப்படி நடந்ததோ இதற்கு பின்னாலும் இது போன்று நடக்கும் என்பதை நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு முன்கூட்டியே அல்லாஹு தஆலா சொல்லிக் கொடுக்கின்றான். இப்போ இவ்வளவும் சம்பவத்தை சொல்லி முடிச்சுட்டான். இப்போ அல்லாஹு தஆலா இந்த இடத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்கிட்ட வரான். இப்போ தில்க மின் அம்பா இல் கைபி நூஹிஹா இலைக், நபியே, இந்த விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு இதற்கு முன்னால் யாரும் வஹி அறிவிக்கவில்லை. இந்த விஷயத்தை நாம் தான் உங்களுக்கு இந்த நபிமார்களுடைய செய்தியை வஹியாக அறிவிக்கின்றோம். மா குன்த தஅலமுஹா அன்த வலா கௌமுக மின் கப்லி ஹாதா. உங்களுக்கு முன்னால் நீங்களோ உங்களுடைய சமூகமோ இதை பற்றி அறிந்திருக்கவில்லை. நூஹ் அலைஹிஸ்ஸலாமுடைய கப்பலும் உங்களுக்கு தெரியாது, அந்த சமூக மக்களும் உங்களுக்கு தெரியாது, ஏற்றுக்கொண்டவர்களை பற்றியும் தெரியாது, அழிக்கப்பட்டவர்களை பற்றியும் தெரியாது. இவை எல்லாவற்றையும் நாம் தான் உங்களுக்கு வஹியாக செய்தி அறிவித்துக் கொண்டிருக்கின்றோம். இப்ப மேட்ரு என்னன்னா, ஃபஸ்பிர். அங்க வந்து எப்படி ஜாயிண்ட் ஆகுது பாருங்க. அங்க அல்லாஹு தஆலா என்ன உபதேசம் கொடுத்தானோ சூரத்துல் அஹ்காஃபினுடைய கடைசி, இங்கேயும் அல்லாஹ் இங்க இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சொல்றான், ஃபஸ்பிர், பொறுமையாக இருங்கள். நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எப்படி பொறுத்து கொண்டு இருந்தார்களோ, ஃபஸ்பிர், பொறுமையாக இருங்கள். இன்னல் ஆகிபத லில் முத்தகீன், முடிவு இறையச்சவாதிகளுக்கு தான். அவசரப்படாதீங்க. அல்லாஹு தாலா ஒரு முடிவை கொண்டுட்டு வருவான். அல்லாஹுடைய கன்க்ளூஷன் சொல்லி ஒன்று இருக்கு. இதை கொண்டு வரும்போது அழகான முடிவை எவர்கள் சந்திப்பார்கள்? யார் இரையச்சம் கொண்டு நடந்தார்களோ அவர்கள்தான் சந்திப்பார்கள். யார் இரையச்சத்திலிருந்து பிறண்டு போனார்களோ அவர்களுக்கு முடிவு மோசமானதாக இருக்கும் என்பதை அல்லாஹு தாலா சூரா ஹூதினுடைய 2 ருக்குகளில் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வாழ்வில் எப்படி அவர்கள் பொறுமையோடு இருந்தார்கள், எப்படி மன உறுதியோடு இருந்தார்கள் என்பதை பற்றி அல்லாஹு தாலா இந்த இடத்தில் பேசி காட்டுகின்றான். இனி இருக்கக்கூடிய அடுத்தடுத்த 3 தூதர்களையும் இன்ஷா அல்லாஹ் நாம் பார்க்கலாம். குர்ஆனையும் ஹதீஸையும் தெளிவாக விளங்கக்கூடிய நன்மக்களாகவும் அதை நடைமுறைப்படுத்தக்கூடிய மக்களாகவும் அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக. சுப்ஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.